Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பர் டேஸ்டியான ஒரு சிக்கன் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் கிரேவி சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துருக்குறேங்க. அதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதையும் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். கடுகெல்லாம் இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம், 2 வரமிளகா கிள்ளி வச்சுருக்குறேங்க. அதை இதில் சேர்த்துருக்குறேன். பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுட்டு வரமிளகா 2 கிள்ளி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்குறேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது மூணும் சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் வரை நான் கல்லில் கொட்டி வச்சுருக்குறேங்க. அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். இது ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா சிக்கன் எடுத்துருக்குறேங்க. அதையும் இதில் நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்துருக்கேன். சிக்கனை நல்லா கழுவிட்டு இதில் நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு எண்ணெயிலேயே கொஞ்சம் வணங்குற மாதிரி ஒரு 5 நிமிஷம் வதங்க விடுங்க. அதுக்கு பிறகு சிக்கன் மசாலா சேர்த்துருக்குறேங்க. சிக்கன் மசாலா 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கு பிறகு தனி மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா இன்னொரு ஸ்பூன் சேர்த்து கூட சேர்த்துக்கலாம். எல்லா மசாலாக்களையும் அந்த எண்ணெயிலேயே வணங்குற மாதிரி நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க. கொஞ்ச நேரம் இப்படியே மசாலாலாம் எண்ணெயிலேயே வதங்குற மாதிரி வச்சுருக்கிறேன். இது ஓரளவு 10 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சிக்கனெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி
மூடி வச்சதுக்கப்புறமா ஒரு 20 நிமிஷம் கழித்து ஓரளவுக்கு நல்லா கொதி வருங்க.
இது ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓரளவு தண்ணியெல்லாம் சுண்டி வர மாதிரி வரும். இந்த சிக்கன் நீங்கள் சீக்கிரமாகவே குயிக்காக சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு வீட்டிலையே சூப்பராக செய்யலாம்.
நீங்கள் இடையிடையே 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த தண்ணியெல்லாம் முழுமையாக சுண்டினதுக்கப்புறமா நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி கிடைக்குங்க இந்த சிக்கன். இந்த மாதிரி முழுமையாக தண்ணியெல்லாம் சுண்டினதுக்கு பிறகு உப்பு இருக்கான்னு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா இந்த மாதிரி டைமில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், நம்ம சிக்கன் கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.